இந்த உடையார்பாளையம் அரண்மனையினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, தமிழ் இன்னைக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஓலைச்சுவடிகள். அந்த ஓலைச்சுவடிகளை ஒவ்வொரு ஊர் ஊராக போய் தேடி தொகுத்து நமக்கு தந்தவர் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உ வே சாமிநாதர். அப்பேற்பட்ட பேரு அறிஞர், அவரை ஆதரித்த மண் எது அப்படின்னா இந்த உடையார்பாளையம் அரண்மனை தான். புலவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அதற்கு புரவலர்கள் தேவை இல்லையா? அது மாதிரி பணம் கொடுத்து அவரை ஆதரித்து அவருடைய தமிழ் பணிகள் இன்னைக்கும் சிறப்பாக இருக்குன்னா அது காரணம் அந்த பெருமை எங்கே போகுதுன்னா உடையார்பாளையம் அரண்மனைக்கு தான் போகுது. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காஞ்சிபுரம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அதற்கு காரணமும் உடையார்பாளையம் அரண்மனை தான். அங்கே இருந்த வீரர்கள், பாளையக்காரர்கள் தான். அந்த அளவுக்கு காஞ்சிபுரத்தை பலரும் போருக்காக சண்டை போடும்போது பல போர்களில் வெற்றி பெற்று காஞ்சிபுரத்தினுடைய தொன்மை மாறாமல் அந்த மண்ணை பாதுகாத்து கொடுத்தது இந்த உடையார்பாளையம் அரண்மனைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல போர்களில் காஞ்சிபுரத்தை காப்பாற்றிருக்கிறாங்க.